அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல், சினிமா சித்தன் என்று திரையுலகம் கொண்டாடிய கவிஞர், கவியரசரின் புகழை அசைத்து பார்த்த கவிஞர், குறுகிய காலமே திரையுலகில் இருந்தாலும் காலத்தால் அழியாத மறக்க முடியாத பாடல்களை கொடுத்த பூலாங்குளம் மாயவநாதன் அவர்களின் பாடல்களில் ஒரு பாடலை, அவர் திரைப்படத்திற்கு எழுதிய முதல் பாடலை பற்றி பார்க்க போகிறோம். திரையுலகம் மறந்துவிட்ட பல கவிஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் திரையுலகம் இழந்துவிட்ட கவிஞர் பூலாங்குளம் மாயவநாதன் அவர்கள், அவருடைய உண்மையான வாழ்க்கை வரலாற்றை காலம் இழந்த கவிஞர் மாயவநாதன் என்ற தலைப்பில் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், போய் பாருங்க. கவிஞர் மாயவநாதனின் காலத்தால் அழியாத பாடல்கள் என்ற தலைப்பில் அவருடைய பாடல்களை சிலவற்றை தனித்தனியாக வீடியோவாக போடலாம் என்ற எண்ணத்துல இந்த முதல் வீடியோவை போடுறேன். இந்த பாடல் கவிஞர் மாயவநாதன் எழுதிய முதல் திரைப்பட பாடல். இந்த பாடல் எழுதுகின்ற வாய்ப்பு அவருக்கு எப்படி கிடைத்தது என்பதையும் அந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன், அதையும் தவறாம பாருங்க. Kannadasan எழுதியதா, பட்டுக்கோட்டை எழுதியதா, மருதகாசி எழுதியதா என்று அனைவராலும் வியந்து பார்த்த அவருடைய முதல் பாடல் Padithaal mattim pothimaa படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான்.
Thannilavu theniraikka தாழை மரம் நீர் தெளிக்க.
விடிதும் விடியாத குளிர்ச்சியான விடியற்காலை பொழுது, மலர்ந்து மலராத இளநங்கை ஒருத்தி மென்மையாக அடியெடுத்து நடந்து செல்கிறாள். தன் காதலனின் வருகைக்காக காத்திருக்கின்ற அவள் மீது நிலவு தேனை வாரி இறைக்கிறது. தன் காதலனை சந்திக்கப் போகும் இன்பத்தில் அவளுக்கு நிலவொளி தேனை இறைப்பது போல் இருக்கிறது. தோட்டத்தில் ஆங்காங்கே தாழம்பூ மடல் விரித்து இருந்த தாழை மரம் தன் மடல்களை காற்றில் சிலிர்த்து இரவெல்லாம் விழுந்திருந்த பனி நீரை தெளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இனிமையான சூழலும் காதலனின் வருகைக்கான ஏக்கமும் சேர்ந்து அந்த நங்கையின் அமுத மொழியில் காவிய கவிதையாக புறப்பட்டு வருகிறது.
கன்னி மகள் நடை பயின்று சென்றாள், இளம் காதலனை கண்டு.
தன்னிலவு தேனிறைக்க தாழை மரம் நீர் தெளிக்க கன்னி மகள் நடைபயின்று சென்றாள், தன் காதலனை கண்டு நாணி நின்றாள். இப்படி பாடிக்கொண்டிருந்தவளின் கண் முன்னே காதலன் வந்து நின்று விடுகிறான். அதுவரை நடைபயின்று கொண்டிருந்த அவளுடைய கால்கள் தடுமாறுகின்றன, நெஞ்சத்தில் அலையடிக்கிறது.
நெஞ்சமதில் அலை எழும்ப தஞ்சமலரடி கலங்க.
காதல் வயப்பட்ட அவளுடைய இடை துவண்டு விழுந்து விடுமோ என்று அஞ்சி அஞ்சி நடந்து வந்தவள் தன் காதலனின் அமைதியான அன்பான உள்ளத்தை நினைத்து பார்த்து ஒரு வழியாக துணிவை வரவழைத்து கொண்டு அவனை பார்க்கிறாள்.
அந்தி அந்தி இடை துவள வந்தாள். அங்கு அன்பருள்ளம்
கன நேரத்தில் தோன்றி மறைகின்ற மின்னலை போல காதலனின் நினைவும் முகமும் மனதில் தோன்றி தோன்றி மறைகிறது. நிலத்தை அளப்பது போல நடைபயின்று கொண்டிருந்த கன்னி அடியெடுத்து அவன் அருகில் செல்கிறாள்.
விண்ணளந்த மனம் இருக்க, மண்ணளந்த அடி எடுக்க,
பொன்னால் செய்த மேனி போன்ற காதலியை தன் கண்ணால் அளந்து கொண்டிருந்த காதலனை கண்டு மகிழ்ந்து நிற்கின்ற தலைவியின் நாணத்தை இசையில் எம் எஸ் விஸ்வநாதனும் குரலில் பி சுசிலாமாவும் முகத்தில் சாவித்திரி அம்மாவும் காட்டும்போது மாயவநாதனின் மயக்கும் தமிழில் நாமும் மயங்கி போய் நிற்கிறோம்.
பொன்னளந்த உடல் நடுங்க வந்தாள். ஒரு பூவளந்த
பூச்சூடி பொட்டு வைத்த அந்த கன்னி காதலனை நெருங்கி வந்து அவனை பார்க்கிறாள். தன்னையே பார்த்து கொண்டிருந்த அவனுடைய இரண்டு கண்களிலும் கவிதை பீறிட்டு வரும் சூழலை அதிசயமாக பார்க்கிறாள்.
பொட்டிருக்க பூவிருக்க பூத்த மலர் மனமிருக்க,
இப்படி தமிழும் இசையும் குரலும் நடிப்பும் காட்சியும் இணைந்து நம்மை அந்த காட்சியின் உள்ளேயே இழுத்து கொண்டு கலந்து விடுகின்ற மாயத்தை இந்த பாடல் செய்திருக்கும்.
இரு கண் விழியில் கவிதை கண்டு நின்றாள்.
மென்மையான காதல் காட்சிக்கு ஏற்ற வகையில் பெரும்பான்மை மெல்லின சொற்களாலேயே எழுதியிருக்கின்ற மாயவநாதனின் மாயத்தில் நாமும் கரைந்து போகின்ற இந்த பாடலை கேட்டு பாருங்கள். உங்களுடைய கருத்தை இந்த வீடியோவோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோவில் மாயவநாதனோட இன்னொரு பாடலை பத்தி பார்க்கலாம். வணக்கம்.